வணக்கம் நேயர்களே. இந்த பதிவு எண் கணிதம் சொல்லக்கூடிய நியூமராலஜி. இந்த நியூமராலஜியில் நிறைய கருத்து பேதங்கள் இருக்கு. பெயர் அமைப்பது, அதாவது குறிப்பாக பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் அமைக்கிறதுல பலவிதமான முரண்பட்ட கருத்துகள் இருக்கு. இது முதல்ல உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய என்னுடைய கடமை. பெயர் என்ன பெயர் வேணாலும் குழந்தைக்கு வைக்கலாம், அதுல தப்பே கிடையாது. ஆனால் அந்த பெயர் பலன் தரக்கூடியதா இருக்கா, அது வெற்றி வாகை சூடுதா, அதனால அந்த குழந்தை வந்து நல்ல வளர்ச்சியை, அபரிமிதமான சிந்தனையை, பெரிய பேராற்றலை பெறுதாங்கிறது மட்டும்தான் கேள்வி. அதற்கு அந்த பெயர் துணை புரியுமா, அந்த பெயர் அதற்கு பலன் தருமாங்கிற ஒரு கேள்வியை கண்டிப்பாக எல்லாரும் கேட்கறது வழக்கமான ஒன்று. பேராற்றல் பெயரில் வந்துருமா சார்? ஒவ்வொருத்தருமே அவரவர்கள் குழந்தை பிறக்கும் பொழுது அவரவர் குழந்தைய பலவிதமான கற்பனையில தான் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க. அவங்க நியாயம். அந்த குழந்தைகளுக்கான ஜாதகம், ஜாதகத்துக்கு தகுந்தான யோகாதிபதி, யோகாதிபதிக்கு தகுந்தான ஒரு பெயர் இலக்கம், இந்த இலக்கத்துக்கு தகுந்த பெயருடைய பொருள், இப்படி அமைய பெற்றால் அந்த பெயர் பெரிய ஒரு முன்னேற்றத்தை மாற்றத்தை தருங்கிறதுல எல்லா அளவு சந்தேகம் இல்லை, எல்லா அளவு சந்தேகம் இல்லை. எத்தனை பேருக்கு அந்த ஒரு புரிதல் இருக்குன்னு நினைக்கிறீங்க? தெரியாது. ஆனால் பெயர் அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு உந்துதலை, ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியை தரும். எப்படி தரும் அப்படின்னா, அந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய பெயரில் இருக்கக்கூடிய வைப்ரேஷன், அந்த வைப்ரேஷன் அந்த மாதிரியான ஒரு பெயரை தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, வாழ்க்கையில அவர் அந்த பெயரோடையே வளர்ச்சியை அவர் எத்தனை வருஷம் வாழறாரு, அந்த குழந்தை பிறந்த குழந்தைக்கு சரியாக பெயரை சூட்டிட்டீங்கன்னு வச்சுங்க, இந்த பெயர்னால இருக்கக்கூடிய பலன் வெற்றி வாகை சூடும். அப்ப ராசி வேலை செய்யாதா, நட்சத்திர வேலை செய்யாதா, லக்ன வேலை செய்யாதா? இந்த லக்னம் நட்சத்திரம் ராசிக்கு ஏற்றவாறு அந்த பெயர் அமைய பெற்றால், பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடத்திற்கு தகுந்த மாதிரி உடலெண், உயிரெண் இதற்கு தகுந்த மாதிரி பெயர் அமைய பெற்றால் கண்டிப்பாக 100% அந்த வளர்ச்சியை பெறும். கேலண்டர் திருப்புறோம்னா A1, B2, C3, D4 அப்படிங்கிறதெல்லாம் போட்டதெல்லாம் வச்சுட்டு பண்றதுக்கு பேர் நியூமராலஜி கிடையாது. ஒருவருக்கு ஒரு பெயர் இலக்கம், உதாரணத்துக்கு 23ல பெயரை வைக்கிறாருன்னு வச்சுங்களேன், ஒருவருக்கு 23ல பெயர் மிகச் சிறப்பான ஒரு பலனை தரும். அதே 23 இன்னொருத்தருக்கு பெயர் சிறப்பான பலனை தராது. எப்படி? அப்ப 23ங்கிறது அவருக்கு உரிய இலக்கம் தானா, அது வெற்றியை தரக்கூடியதானா, அதுதான் அவருக்கு ஒரு பிரைட்டை தருமாங்கிறது யார் முடிவு பண்றது?
அந்த துறை சார்ந்த அவர் சிறந்த வல்லுநராக இருக்கிறவர் மட்டும்தான் அதை நீங்கள் முடிவு பண்ண முடியும். இதுதான் உண்மை. அதற்கான உத்தரவாதத்தை அந்த நியூமராலஜிஸ்ட் கொடுக்கணும். இது இவருக்கு இந்த பெயர் வெற்றியை தரும். ஒரு 5 பேர் வரீங்க, 5 பேருக்குமே அவருடைய டேட் ஆஃப் பர்த்தை கேட்குறோம். 5 பேருக்குமே ஒரே இலக்கத்தில் பேரை வச்சு தரேன். நீங்கள் என்ன பாருங்கள், 5 பேரில் யாருக்கு வருது யாருக்கு வரல நீங்களே முடிவு பண்ணலாம். ஸோ ஒரு இலக்கம் ஒருவருக்கு சார்ந்த ஒரு இலக்கம் இன்னொருத்தருக்கு அதே இலக்கம் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன் இல்லை? அது சூக்ஷமம். அது சூக்ஷமம். என்ன சூக்ஷமம்? அதில் நம்ம எல்லா 12 கட்டங்களையும் எல்லா விதமான டிகிரி சுத்தமாக பார்த்து அதில் யார் யோகாதிபதி, எத்தனை விதத்தில் அவர் யோகத்தை கொடுப்பார், எந்த விதமான பர்சன்டேஜில் யோகம் கொடுக்குறது நிறைய கலை. ஸோ அதை பற்றின அந்த ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பதிவில் தர முடியாது. ஆக என்னோட நேரடியாக சந்திக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே தெளிவான சிந்தனையை தருவேன். தெளிவான சிந்தனை தந்து அவர் விருப்பம் இருந்து அவர் பெயர் என்னிடம் அமைத்து கொண்ட பிறகு அவரால் வரக்கூடிய அந்த ரிப்போர்ட்டை என்னால் உறுதிப்படுத்தி உங்களுக்கு நியாயப்படுத்தி உங்கள்கிட்ட காட்ட முடியும். அது பெரிய மாற்றத்தை கொடுக்க முடியும். ஆகையினால இது வியாபார கண்ணோட்டம், விளம்பர கண்ணோட்டங்கிறத பார்க்காம ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த நியூமராலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய எண் கணிதத்திற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு, சரியாக புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி ஒரு பெயரை தேர்ந்தெடுத்து, அது நியூ பார்ன் பேபியாக இருந்தாலும் அல்லது நம்மள மாதிரி இருக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு சரியான பெயரை அமைத்து கொண்டால் வாழ்க்கை நிச்சயமாக பிரகாசம் தரும் அப்படிங்கிற உத்தரவாதம் 100% எழுத்துப்பூர்வமாக தரப்படும். இதற்கு யாரெல்லாம் என்னோட சேர்ந்து வரீங்களோ அவங்களுக்கு அந்த உத்தரவாதன்ற வார்த்தையோடு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கைக்கான வளர்ச்சியும் எங்களால் அது உத்தரவாதம் தர முடியுங்கிற நம்பிக்கையை உறுதியாக தர முடியும். அது நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு புரியும். அதை டிஸ்கஸ் பண்ணும்போது எல்லாருமே அறிவாளிகள் தானே, யாரையும் வந்து நம்ம வந்து குறைச்சி மதிப்பு இல்லையா. அவங்களுக்கு அந்த மாதிரி எண்ணோட்டங்கள் வந்த பிறகு தான் அவங்க என்னட்ட அந்த பெயர் திருத்தமோ பெயர் மாற்றத்துக்கோ இல்லை நியூபார்னுக்கு பெயர் வைக்கவோ வரணும். வருவாங்க, வர்றவங்க வளர்ச்சி அடைவாங்க. இதற்கு உத்தரவாதம் நான் தருவேன், இதுதான் உறுதி. அதனால் இந்த நியூமராலஜி அப்படிங்கிறது பெரிய கலை. அது உந்துதல் சக்தியின் பேர், உந்துதல் சக்தி. அதுக்காக நட்சத்திரத்தை மாற்றிட முடியாது, ராசியை மாற்றிட முடியாது, இப்படி ஒரு அனர்த்தமான கேள்வியெல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. அதெல்லாம் கிடையாது. அதுலேருந்து இருக்கக்கூடிய நன்மையை தான் நம்ம பெனிஃபிட்டபுளாக யூஸ் பண்ண போகிறோம். அதை பெனிஃபிட்டபுளாக எடுத்து, அது ஃப்ரூட்ஸ்னால் இது ஜூஸ், அவ்வளோதான். ஃப்ரூட்ஸாகவும் சாப்பிட்லாம், ஜூஸாகவும் சாப்பிட்லாம். நாம் எப்படி சாப்பிட்றோங்கிறத நாம தான் டிசைட் பண்ணணும். கண்டிப்பாக ரிசல்ட் வருங்கிற உத்தரவாதத்தோட நான் அந்த உத்தரவாதங்கிறது அனைத்து மக்களுக்கும் நியூமராலஜியில் பெயர் அமைச்சு வெற்றி அடையுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி. நேர்களே, இந்த Aadhi Andham TV subscribe பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.